Vendhar தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலயோகம் நிகழ்ச்சிக்காக உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கும் நம்ம நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக முக்திய ஸ்ரீ முருகானந்தம் சுவாமிகள் வந்திருக்காங்க. சுவாமிஜியை நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சுவாமி.
வணக்கம். வணக்கம்மா.
சுவாமி, நம்ம நேற்று பேசிகிட்டு இருந்தப்போ கூட நம்ம ஒரு விஷயம் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து ஆன்மீகத்து மேலே நாட்டம் வந்து இளைஞர்களுக்கும் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. குறிப்பாக பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஆன்மீகத்தின் மேலே நாட்டம், ஈடுபாடு இதெல்லாம் இப்போ அதிகமாகிட்டே இருக்குது. ஆனாலுமே இன்னும் ஒரு சிலருக்கு வந்து கடவுள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. கடவுள் இல்லைன்னு கடவுள் மறுப்பாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக நிறையா சொல்லணும். வேந்தர் டிவியில் இந்த காலயோக நிகழ்ச்சி தொடர்ந்து பார்த்துட்ருக்க ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஓ காலபைரவாய நமக. ஓ காலபைரவாய போற்றி. அதாவது இன்றைக்கு இல்லை, ஆன்மீகங்கிறது வந்து இந்த தமிழ் மாதிரி கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே வந்தது. ஆன்மீகங்கிறது இயற்கை. நம்ம எதில் வாழ்கிறோம்? கொஞ்சோண்டு கெமிக்கல் சாப்பிட்டா முடிஞ்சு போகுது லைஃப். நம்ம உடம்புல உள்ள நோய்களுக்கு நம்ம மருந்து தராங்க டாக்டர், கெமிக்கல். அது உள்ளே போய் சரிப்படுத்துகிற மாதிரி சரிப்படுத்துது, கடைசியில் உள்ள ஒரு பார்ட்ஸில் டேமேஜ் பண்ணிடுது. கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட கடவுளை சொல்லி தான் இல்லைன்னு சொல்ல முடியும். அது கடவுள் பேரை உச்சரிச்சாகணும். சும்மா ஒருத்தன் வந்து இல்லை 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 அப்படின்னு நம்ம என்ன கேட்போம்? அதான்ப்பா என்ன இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி என்ன இல்லை அப்படின்னு சொன்ன, இல்லை இல்லை அதான்ப்பா இல்லை இல்லைன்னு சொல்றது என்ன இல்லைன்னு கேட்டால் கடவுள் இல்லை. இப்போ இல்லைன்னு சொல்கிறது கூட கடவுளே இல்லைன்னு மறுக்கணும், கடவுள் அந்த பேர் உச்சரிச்சாகணும். அதுலேயும் முதல்ல கடவுள், அப்புறம் தான் இல்லை. கடவுள் என்பது சும்மா கண்ணால் பார்க்குற ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு உணர்வு. ஒரு கடையில் போய் இப்போ திருநெல்வேலி போகிறீங்க, ஒரு அரை கிலோ அல்வா வாங்கி, அல்வா சாப்பிட்டா இனிக்கும் இல்லைங்களா? ஒரு அரை கிலோ அல்வா வாங்கிக்கோங்க, அப்படியே அரை கிலோ ஒரு சுவை வாங்கிக்கோங்க, டேஸ்ட்டாக ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அல்வா டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் அல்வா வேறு டேஸ்ட் வேறு. ஒரு சூடாக ரெண்டு டீ வாங்கிட்டு வா அப்படின்னா சூடு வேறு டேஸ்ட் வேறு. ஒரு 2 டீ பார்சல் வாங்கிக்க, 2 சூடு பார்சல் வாங்கிக்க, வாங்க முடியுமா? சூடை உணவு தான் முடியும் இல்லைங்களா? அது மாதிரி அல்வா வந்து வாங்கிட்டு வரலாம் அரை கிலோவை, அந்த அரை கிலோ சுவையை வாங்கிட்டு வர முடியாது. சாப்பாடு வாங்கிட்டு சொல்கிறீங்க, ஒரு 4 சாப்பாடு பார்சல், ஒரு 4 பசி பார்சல், என்ன அது? சாப்பாடை தான் பார்சல் வாங்க முடியும், பசியெல்லாம் வாங்க முடியாது. பசிங்கிறது உணர்வு. ஸோ மனிதனுக்குள்ள எப்படி பசி, தாகம், தூக்கம், கவலை, சந்தோஷம், களைப்பு, வலி, மகிழ்ச்சி இதெல்லாம் இருக்கோ, இதெல்லாம் தான் கடவுள். இந்த மாதிரி உணர்வு தான் கடவுள். அது சுருக்கமாக சொல்லப்போனால் அணு 2 எழுத்து தான். அது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். இறைவனா நல்ல என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? பொதுவாகவே எல்லாருமே கடவுள்னா எனக்கு எல்லாமே கொடுக்கணும், கார் கொடுக்கணும், பங்களா கொடுக்கணும், நல்லதாக இருக்கணும், வெறும் இன்பங்களாக வரணும்.
துன்பங்களே வரக்கூடாது, எந்த கெட்ட செய்தியும் வரக்கூடாது, எல்லாம் வரும். மேடு பள்ளம் இருக்கும். இரவு பகலாகவே இருக்குன்னா அப்போ எப்படி இருட்டில் தூங்குறது? இருட்டு வேணுமா இல்லையா? இப்போ இறைவன்னா அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்கும். அளவு இல்லாமல், அளவு மீறினா அமிர்தம் நஞ்சம். நல்லதும் அப்படி தான். அளவுக்கு அதிகமான சொல்லுவாங்க இல்லையா, இங்கிலீஷில் சொல்லுவாங்க கம்ஃபோர்ட் ஜோன். மனிதர்கள் நாம் எவ்வளோவுக்கு எவ்வளோ கம்ஃபோர்ட் ஜோனில் இருக்குமோ அவ்வளோவுக்கு எவ்வளோ கெடுதல் தானே. அதனால தான் ஆண்டவன் என்ன பண்ணுறான்னாக்கா, பேசிக்கலாகவே டீஃபால்ட்டாகவே நம்மளை வந்து கம்ஃபோர்ட் ஜோனில் இல்லாமல் துன்பங்களை கொடுத்து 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 நம்மளை ஃபிட் ஆக்கிட்டே இருக்கான். வேற ஒன்றும் கிடையாது. அணு எல்லாத்துக்கும் காரணம். நம்ம என்ன சொல்லுவோம், கடவுளுடைய அனுகிரகம். அதை உல்ட்டா மாற்றிங்க, அனுகிரகம் கிடையாது, கிரக அணுக்கள். இருக்கக்கூடிய 9 கோள்கள், அந்த கிரகங்கள், இது மொத்தம் எத்தனை கிரகங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய மொத்த கிரகத்தினுடைய அணுக்கள். அந்த கிரக அணுக்கள் தான் அனுக்கிரகம் அனுக்கிரகம் மாற்றி சொல்கிறோம். இப்போ நம்ம உடம்புல அந்த டாக்டர் நேற்று சொல்லியிருக்கேன், எங்கே போனாலும் என்ன பண்ணுவாங்க, நிறைய தண்ணி குடியுமாங்க. அந்த தண்ணியில் எவ்வளோ அணுக்கள் இருக்குது, நல்லா ப்ரீத் பண்ணுங்கள், சுவாசிங்கம்பாங்க, யோகா பண்ணுங்க, போங்க. கார்டியாக் நல்லா ஸ்போர்ட்ஸ்லேயே வந்துச்சு அது மாதிரி. டாக்டர், கார்டியாக் டாக்டர் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கார்டியாலஜிக்காக நீங்கள் ஸ்போர்ட்ஸ் நல்லா ப்ரீத் பண்ணுங்கள், அதில் அணுக்கள் இருக்குது. ஸோ அணுங்கிற பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நல்லது கெட்டது எப்படி வருதுனாக்கா, ஒருத்தன் சொல்கிறான், நான் அணு அணுவாக ரசித்து சாப்பிட்டேன், நான் அந்த அல்வாவை அணு அணுவாக ரசித்து சாப்பிட்டேன், அந்த சினிமாவை நான் அணு அணுவாக ரசித்து பார்த்தேன். நல்லதுக்கு அணு அணுங்கிறான். கெட்டதுக்கு அப்படி தான். எனக்கு ஒரு கசப்பான அனுபவம் இருக்குமா, ரொம்ப கசப்பான அனுபவம். அந்த அனுபவங்கிறது இனிப்பாகவும் இருக்கும், கசப்பாகவும் இருக்கும். அனுபவம் அதாவது அது பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணாங்க, ஒரு டிப்ளமோ படித்த பையன் வேலை பார்க்குறான், ஒரு இன்ஜினியர் படித்த பையன் வேலை பார்க்குறான். டிப்ளமோ படித்தவனுக்கு 9 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவன் அந்த வேலையை ரொம்ப முழுமையாக செய்கிறான். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவன் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக செய்கிறான் அப்படின்னு. அப்போ எல்லாம் சொல்லுவான், அது அவன் இல்லை, அவன் செய்யலை, அவன் அனுபவம் பேசுது. அந்த அனுபவத்தில் ஒரு 10 வருஷம் அனுபவம்னு வச்சுக்கலாம், அதே அனுபவம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த 10 வருஷம் வாழும்போது எவ்வளோ நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து தான் தொழிலை கற்றுருப்பான். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அணுக்கள் தான் இங்கே எல்லாமே. அணுவின்றி அசையாதுன்றாங்க. நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, பஸ்ஸு எப்படி ஓடுது, ட்ரெயின் எப்படி போகுது, ஃப்ளைட் எப்படி போகுது சொல்லுங்கள். ஏன் ஒன்றும் இல்லை. இப்போ கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன்ட்ட வந்து நிறைய பேர் இந்த கேள்வி கேட்பாங்க, கடவுளை எங்கே காட்டுங்க, பார்க்க முடியுமா அப்படின்னு. கடவுள் திரும்ப சொல்கிறேன், கடவுளை உணர மட்டும்தான் முடியும். ஏன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்கள், நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், ஒரு கரண்ட் கம்பி இருக்குது, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க, சுவிட்சை இப்போ கையை தொட சொல்லுங்கள், தொடுவாங்க. இப்போ சுவிட்சை போடுங்க, இப்போ தொட சொல்லுங்கள், தொட மாட்டாங்க. ஒரே கம்பி தான் இருக்குது, சுவிட்சு போடும்போது அணுக்கள் நகர்ந்துச்சு. நீங்கள் வந்து எங்கே உலகத்தில் எங்கே போய் படித்தாலும் சரி, நம்ம காலேஜில் படித்தாலும், இன்ஜினியரிங் படித்தாலும், எலக்ட்ரிக்கல் படித்தாலும், நமக்கு எது படித்தாலுமே இந்த கரண்ட்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி கரண்ட் இல்லாமல் எதுவுமே இல்லை, மின்சாரம் இல்லாமல் எதுவும் இல்லை. அந்த மின்சாரத்துக்கு இங்கிலீஷில் சொல்லுவாங்க flow of electrons is a current அப்படிம்பாங்க. தமிழில் சொல்ல போனாக்க அணுக்களின் ஓட்டமே மின்னோட்டம் அப்படிம்பாங்க. அந்த அணுக்கள் ஓடுது கம்பியில்.
கண்ணுக்கு தெரியுதா? தெரியல. கண்ணுக்கு தெரியாத கம்பியில் அந்த அணுக்கள் வந்தால் தான் நம்ம வீட்டில் ஃபேன் ஓடும், ஏசி ஓடும். ஏசி பெருசாக மிஷின் இருக்குது, ஏசியை பார்க்க முடியாதா? பெரிய பானாசோனிக் ஏசி இல்லை ஒரு ஏசி ஏதோ சொல்கிறீங்க, ஓ ஜென்ரல் ஏதோ ஒரு கம்பெனி பேர் சொல்கிறீங்க, ஒரு பெரிய ஏசி 2 டன் 1.5 டன், அதுலேருந்து வரக்கூடிய சில்னஸை பார்க்க முடியுமா? அந்த குளிர்ந்த காற்றை பார்க்க முடியுமா? அதை உணர தான் முடியும். அதனால் சொல்கிறது, அதாவது சொல்கிறாங்களே, கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் இல்லைன்னு சொன்னாலும் கடவுள் இல்லாமல் எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் உணர தான் முடியும். அந்த உணர்வுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அறிவு, அந்த அறிவு இருந்தால் மட்டும்தான் கடவுள் வந்து உணர முடியும். அந்த ரெண்டு ரெண்டு கண்ணால் பார்க்குற பொருள் கிடையாது கடவுள். மூணாவது கண் நெற்றிக்கண் இல்லை, நெற்றிக்கண் பேர் நம்மளோட அறிவு. கண் இல்லாதவங்க, பார்வை இல்லாதவங்க இறைவனை கும்பிடும்போது எவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமாக, அதாவது இன்றைக்கி எங்களுக்கு சாப்பாடு தண்ணி கொடுத்து, எனக்கு உணவு கொடுத்து, எல்லாம் கொடுத்து, கண்ணு இல்லைன்னா வருத்தப்படவே இல்லை. அது இல்லைன்னா இல்லை, உன்னை உணர்றதுக்கு என் சக்தியை கொடுத்தியே, இந்த கண்ணை சரியாக கொடுத்தியே. இடது கண் தாய், வலது கண் தந்தை, இந்த ரெண்டு கண்ணும் போனாலும் பரவாயில்ல, எனக்கு குருவாகிய இந்த கண்ணை அறிவை நல்லா கொடுத்தியே இறைவா, எனக்கு எதுவுமே தேவையில்லை, இந்த உலகத்தை பார்க்கணும், காரில் போகணும், எந்த இதுவும் தேவையில்லை, உன்னை போற்றுறதுக்கு உனக்கு நன்றி சொல்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தி அப்படின்னு மனம் உருகி பேசுகிறாங்க. என்ன காரணம்னா அவங்க வந்து உணரலை, அவங்க பார்க்கல, உணர்றாங்க. நம்ம இந்த ஃபிசிக்கல் ஐயில் பார்க்குறோம், கடவுளை ஃபிசிக்கல் ஐயில் பார்க்கவே முடியாது. There is a English ஒரு ப்ராப் சொல்லுவாங்க, one who can see the invisible they can do the இம்பாசிபிள்பாங்க. யார் ஒருத்தவங்களாம் பார்க்க முடியாத பார்க்க முடியுதோ அவங்களால செய்ய முடியாது செய்ய முடியும் அப்படின்றாங்க. அப்போ கடவுள் வந்து யாரும் பார்க்க முடியாது. அப்போ ஒருத்தர் கடவுளை பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், கடவுள் இருக்கார் நம்புறான்னு வச்சுங்களேன், அவங்களாம் எதை வேணாலும் செய்ய முடியும். ஸோ கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு இதுதான் ஒன்று உதாரணம். நீங்கள் நம்பிக்கை தான் கடவுள், நம்பிக்கையின் உணர்வு தான் கடவுள். அதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதுதான் என்னோட பதில்.
சுவாமி, இறை நம்பிக்கையை பற்றி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அடுத்ததாக கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தது வந்து இந்த தோஷங்கள். மனிதர்களுக்கு வந்து நிறைய வகையான தோஷங்கள் சொல்கிறாங்க. நாகதோஷம், செவ்வாய் தோஷம், திருமண தடைக்கான அந்த கலத்திர தோஷம், இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் சொல்கிறாங்க. இந்த தோஷங்கள்லேருந்து ஒருத்தவங்க வந்து விடுபடணும் அப்படின்னா அந்த தோஷ நிவர்த்திக்கு என்ன சுவாமிஜி பண்ணணும்?
கண்டிப்பாம்மா, இது உண்மையிலே வந்து பொதுவாக எல்லார் மனசில் இருக்கிற இந்த கேள்வி தான். அது ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா ஆன்மீக அன்பர்களுக்கு தோஷத்தை பற்றி இன்னும் ஒரு போதிய ஒரு விழிப்புணர்வு இல்லை. அதாவது பொதுவாகவே நம்ம இந்த பிறவியிலே எடுத்ததே நம்ம போன ஜென்மத்தில் உள்ள தோஷங்களை கழிக்க தான். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு மறுஜென்மம் வேண்டாம்பாங்க. மறுஜென்மம் வேண்டாம் நம்ம முடிவு பண்ண முடியாது. நமக்கு இருக்கிற தோஷம், நம்ம இருக்கக்கூடிய தோஷத்தை நம்ம நிவர்த்தி பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஜென்மம் எடுக்காமல் இருக்க முடியும். நிறைய மனிதர்களை கொஞ்சம் ஒரு முதிர்ச்சியானவங்கன்னு சொல்லுவாங்க, எனக்கு மறு பிறப்பியே வேணாம் அப்படிம்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் பிறக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் எங்கேயாவது ஜோசியம் பார்த்தீங்க இல்லை யார் ஜோதிடர்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த குழந்தைக்கு இதுதான் கடைசி ஜென்மம்பாங்க. அது ஒரு மகிழ்வான தருணம். அது இந்த தோஷங்கள் நீங்காமல் நம்ம வந்து வேறு எந்த காரியங்களை எடுத்தாலும் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். தோஷங்கள் நீங்கிறது நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல என்ன மாதிரி ஆன்மீகவாதிகள் சொன்னாலும் சரி, இல்லை வேறு யார் ஜோதிடர் சொன்னாலும் சரி, நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடணும். குலதெய்வத்தை வழிபடாமல் நீங்கள் திருப்பதி போங்க, இல்லை காசிக்கு போங்க, இல்லை உலகத்தில் எந்த கோயிலுக்குனாலும் போங்க, குலதெய்வத்தை வழிபடாமல் நீங்கள் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் எப்படி அருள் கொடுக்கும்? வாய்ப்பே இல்லை. நீங்கள் வேணால் போகலாம், நீங்கள் வேணால் போகலாம். ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேர், வேறு கல்யாணத்துலேயோ ஹோட்டல்லையோ சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதில் எத்தனை பேர் ருசித்து சாப்பிட்றாங்க, எத்தனை பேர் ருசியை உணர்வாங்க. அதுபோல் தோஷங்கள் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து குலதெய்வத்தை முதல்ல கும்பிடுங்க, கும்பிட்டுட்டு வேறு சாமிக்கு போங்க. இன்னும் ஒரு எளிமையாக ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேட்டுங்க. உங்களுக்கு ஒரு தேவை, முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் போடுறீங்க, எனக்கு இது மாதிரி பிரச்சனை, இங்கே தாசில்தாரோ கலெக்டரோ வேறு எனக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு முதலமைச்சருக்கு சிஎம் சொல்லுக்கு லெட்டர் போடுறீங்க. சிஎம் என்ன பண்ணுவார்? அவரே அந்த லெட்டருக்கான பதிலை அவரே கொஞ்சம் எழுதி அது தீர்வு அவரே கண்டுபிடிப்பாரா? திரும்ப ஒரு பதில் அதே கலெக்டர் ஆஃபீஸ் வரும், இந்த மாதிரி ஒரு இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்கன்னு வரும். அங்கேருந்து தாசில்தார்ட்ட போவோம், அங்கேருந்து விஏஓட்ட போவோம். அப்போது விஏஓ தான் என்ன பண்ணணும், அதுக்கான தீர்வை எடுத்து கொடுக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் முதல்ல விஏஓட்ட போய் உங்கள் பிரச்சனைகளை கூறி, அப்புறம் நீங்கள் வந்து தாசில்தார்ட்ட போய், அப்புறம் கலெக்டரை போய், அப்புறம் சிஎம், நீங்கள் சிஎம் நீங்கள் போகவே தேவையில்லை. கலெக்டரை போய் கலெக்டரே என்ன பண்ணுவாங்க, வந்து சிஎம்க்கு அனுப்பிச்சிடுவாங்க. இது ஒரு உதாரணமாக எளிமையாக புரியுறதுக்காக சொல்கிறேன். அப்போ வந்து உங்கள் ஊரில் உங்களை பற்றி தெரிஞ்ச அந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் உங்களை பற்றி, உங்கள் வம்சத்தை பற்றி தெரிஞ்ச, உங்கள் வம்ச விருத்தி செய்ய காரணமாக இருந்தால் உங்கள் குலதெய்வம். ஸோ முதல்ல உங்கள் குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபட்டால் மட்டும்தான் உலகத்தினுடைய முதல்ல குலதெய்வத்தோட அருள் கிடைச்சா மட்டும்தான் மற்ற தெய்வத்து அருள் நமக்கு பயன் அருள் கிடைக்கிறதோட அந்த தெய்வத்தை நம்ம போகலாம். அப்போ வந்து கால பைரவர் இன்றைக்கி உங்களுக்கு வந்து நேரம் காலம் சரியில்லை, எனக்கு நேரமே சரியில்லை, எனக்கு எப்போ தான் நல்ல காலம் வரும், நல்ல நேரம் பிறக்கும் அப்படின்னு கால பைரவர் நான் கும்பிட்டா சரியாயிருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கும்போது முதல்ல உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டிய குலதெய்வம் தான். முதல்ல குலதெய்வத்தை கும்பிடுங்க. இந்த குலதெய்வத்தை கும்பிட்றது வந்து அதை ஒரு பெருசாக நினைக்காம நீங்கள் வந்து ஏதாவது நான் சொன்ன மாதிரி இந்த கோயிலுக்கு போய் அந்த கோயிலுக்கு இந்த பரிகாரம் செய்யலாம், அந்த பரிகாரம் செய்யலாம் சரியாக பண்ண நினச்சிங்கன்னா அது தவறான ஒரு வழிமுறையாகும். அதனால் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு நீங்கள் காலபைரவர் வந்து அவர்கிட்ட வேணும்னா கூட முதல்ல குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அவரோட அருளை வாங்கிட்டு இங்கே வாங்க. அவர் குலதெய்வத்தை சன்னதிக்கு போகாமல் நீங்கள் எங்கே எந்த தெய்வத்தை போனாலுமே அதுக்கான பலன் கிடைக்காது. அதனால் வந்து குலதெய்வ தோஷங்கள் நீங்கணும். சொன்ன மாதிரி செவ்வாய் தோஷமோ நாகதோஷமோ இல்லை களத்திர தோஷமோ இல்லை வேறு எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, அனைத்து எல்லா தோஷங்களும் நீங்கன்னா முதல் வழிபாடு குலதெய்வ வழிபாடு மட்டும்தான். அதை செஞ்சுட்டு மற்ற இப்போ நம்ம காலை பயிர் இருந்த நேரம் தொழில் சரியில்லை, இல்லை ஏதாவது தடையாக இருக்குது, காரியங்கள் வந்து லேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய, எல்லாத்துக்கும் ஒரு காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய காலபைரவர். நீங்கள் காலபைரவர்கிட்ட வரணும்னா கூட குலதெய்வத்தை கும்பிட்டு தான் இங்கே வரணும். சரிங்களா? தோசை நீங்கிறதுக்கு முதல் வழி குலதெய்வத்தை கும்பிட்றது தான். அது ரொம்ப தீர்க்கமாக இருங்க, அதில் இதுதான் வழி.
அடுத்ததான் நம்மளுடைய ஆன்மீக அன்பர் ஒருத்தவங்க இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம்.
பேசுவோமா?
ஹலோ வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க?
சென்னையில இருந்து நித்யா பேசுறேன் சார்.
ஆ வணக்கம்மா, சொல்லுங்கள்.
ஐயா, எனக்கு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு.
ம்
ஒரு வீட்டுக்கு போனாலும் சரி, என்னை சுத்தி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரியே இருக்கு.
அப்படியே
எது பண்ணாலுமே பிரச்சனையில முடியுது. ஒரு பாசிட்டிவா இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியல சுவாமி.
சரி
இந்த மாதிரி நெகட்டிவ் நம்ம விட்டு போனோம்னா அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம்லாம் பண்ணணும்?
சரிம்மா, இதுக்கான தீர்வை சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஃபோனை வச்சுட்டு தொடர்ந்து பாருங்கள் அதை. அதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் போய் நமக்கு வரக்கூடிய நல்ல காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகணும், நல்லதே நடக்கணும்னா அங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும். அது எப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்க கெட்டது விலகணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு நல்லது நடந்தே ஆகணும். இப்போ நல்லது நடந்தே ஆகணும்னா எதை வச்சு நல்லது? நம்ம என்ன சொல்கிறோம்? என் நேரம் சரியில்லை, என் நேரங்காலம் சரியில்லை, ஒரு நல்ல நேரம் பார்க்கணும். நல்ல நேரமாக இருந்தாலும் சரி, கெட்ட நேரமாக இருந்தாலும் சரி, நேரம் காலம், இந்த நேரத்துக்கும் காலத்துக்கும் அதிபதி காலபைரவர் தான். அப்போ உங்களை சுற்றி இருக்குல்ல, உங்களை மாதிரி யாருக்கெல்லாம் அந்த ஒரு வீட்டிலே இல்லை தொழில் செய்கிற இடத்துலையோ ஒரு பேட் வைப்ரேஷன், ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கோ, அது வெளியேறணும் அப்படின்னா அங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும்னா கண்டிப்பாக காலத்துக்கு அதிபதியான காலபைரவர் அங்கே வந்தால் மட்டும்தான் சாத்தியம். அது மட்டும்தான் நம்ம சாத்தியம். அதனால் காலபைரவரை வீட்டுக்கு வரவழைச்சு அவருக்கு 48 நாட்கள், அதாவது மந்திரம் செய்யப்பட்ட நாணயங்கள் 108 நாணயங்களை வச்சு 48 நாட்கள் தொடர்ந்து இடைவிடாது நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னாக்க நிச்சயமாக நீங்கள் சொல்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் போய் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அதாவது நீங்கள் எப்படி நினச்சாலும் சரி, நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்த பிறகு உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் என்னென்ன சொல்லுவீங்க எல்லாருமே? நான் வந்து இது ஜெயிக்கணும்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவு இவ்வளோ பெரிய வெற்றி நினைக்கல. எனக்கு வந்து நல்லது நடக்கணும்னு நினச்சேன்னா இவ்வளோ பெரிய நல்லது நான் கனவு கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுவீங்க. நம்பி திரும்ப சொல்கிறேன். ஆனால் அப்படி நீங்கள் வந்து 108 மந்திரிக்கப்பட்ட அந்த நாணயங்களை நீங்கள் வச்சு 48 நாளும் அந்த பூஜையை செய்யும்போது முழு நம்பிக்கையோட அவற்றை ஒப்படைச்சோம், காலபைரவரை ஒப்படைச்சோம். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், நம்மளோட நேரத்தையும் காலத்தையும் நல்லதாகவும் கெட்டதாகவும் நிர்ணயிக்கக்கூடிய அவர் மட்டும்தான். இப்போ நமக்கு பேட் வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் எப்படி சொல்கிறீங்க? இப்போ நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் நமக்கு இந்த காலத்தில் நடக்கக்கூடிய நம்ம கெட்டதை வச்சு தான் அதை போக்கக்கூடிய சக்தி அவர் மட்டும்தான் இருக்குது. இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வெளியில் போகணும் அப்படின்னா அங்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும்னா உங்கள் வீட்டுக்குள்ளே எத்தனை தெய்வங்களை வச்சு நீங்கள் வழிபட்டாலும் அங்கே காலபைரவர் வரணும். காலத்துக்கும் நேரத்துக்கும் அவர் தான் அதிபதி. நல்ல காலம் வரணும்னு வேண்டுறீங்க, நல்ல நேரம் பிறக்கணும்னு வேண்டுறீங்க. ஸோ அதனால் காலபைரவர் வந்த பிறகு நான் தரக்கூடிய மந்திரம் செய்யப்பட்ட 108 நாணயங்களை வச்சு முதல்ல பாவை விளக்கை ஏற்றி நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை சொல்லி 108 நாணயங்களை வச்சு ஒரு 48 நாளைக்கு பூஜை பண்ணீங்க அப்படின்னாக்கா, அந்த பூஜை எப்படி செய்யணும்னாக்கா உள்ளன்போடு செய்யணும், முழுமையாக நம்பி செய்யணும், காலபைரவர் நம்பி செய்யணும். ஏன்னா அவர் தான், அவரால் மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய இந்த வைப்ரேஷன் மட்டும் இல்லை, உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட நேரத்தை போக்கி நல்ல நேரத்தை கொண்டு வர முடியும். இப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு, நான் இவ்வளவு தான் எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு இவ்வளோ பெரிய வெற்றி, இவ்வளோ பெரிய மகிழ்ச்சியா அப்படின்னு உங்களையே ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு நல்லது நடக்கும். அதை இடைவிடாத செய்யுங்க நீங்கள்.
அடுத்து மக்கள் வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னா பரிகாரங்களை நோக்கி ஓடுவாங்க. நிஜமாலுமே பரிகாரங்கள் வந்து நம்மளுக்கு சரியான பலன்களை தருங்களா சுவாமி?
நல்ல அற்புதமான கேள்விமா. கேட்குற ஒவ்வொரு கேள்வியுமே வந்து தோஷங்கள், பரிகாரங்கள். கண்டிப்பாம்மா பரிகாரம் செய்யுது அப்படின்னாக்க பொதுவாகவே நம்ம கடவுள்கிட்ட போய் என்ன வேண்டும் அப்படின்னா, கையேந்தி இப்படி வச்சோ, இல்லை இப்படி வச்சோ, நெஞ்ச கை வச்சோ, ரெண்டுக்கும் ஒன்று சேர்த்தோ, இல்லை இறைவன்ட்டு ஏதாவது எனக்கு கொடுங்க, என்ன கொடு, என்ன கேட்போன்னுட்டு, நான் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், சாந்தம் நல்லா இருக்கணும், உன்னுடைய அருளை கொடு, என்னை எப்போதும் இன்பமாக இருக்க செய் அப்படின்னு கடவுள்கிட்ட கையேந்திரும். இதுதான் நிஜம். எந்த மனிதர்களாக இருந்தாலும், எப்போ விலங்குகள் கூட, பறவைகள் கூட, அதாவது மற்ற உயிரினங்கள் கூட இறைவன்ட்டு போகுது. போய் எத்தனையோ நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். அப்போ நம்மளாம் கடவுள்கிட்ட எதுக்காக போகிறோம், என்ன கேட்க போகிறோம்? பொண்ணை கேட்க போகிறாங்க, பொருளை கேட்க போகிறாங்க, இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெற்றியை கேட்க போகிறாங்க, பேரு புகழை கேட்க போகிறாங்க. அவங்க கேட்கறது எல்லாமே தனக்கு சாதகமான, தனக்கு பிடிச்சதை போய் கடவுள்கிட்ட கேட்குறாங்க. இப்போ மனிதர்கள் போய் கடவுள்கிட்ட போய் வேண்டி எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு வேண்டது தப்பு இல்லை. அதுதான் நிஜம், இதுதான் இயற்கை, இதுதான் யதார்த்தம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு கோயிலுக்கு போய், இல்லை சர்ச்சுக்கு போய், ஒரு பள்ளிவாசலில் போய் நம்ம வேண்டுறோம், எனக்கு அதை கொடு, எனக்கு அதை கொடுன்னு. திடீர்னு நம்ம முன்னாடி கடவுள் வந்து நம்மக்கிட்டே நீ எனக்கு இதை கொடு அப்படின்னு கேட்டால் எனக்கு எப்படி இருக்கணும்? என்ன என்ன இறைவா நான் உங்ககிட்ட கேட்க வந்தேன், ஆச்சரியம் இல்லை, எங்கேயாச்சும் நடக்குமா? நடந்து கேள்விப்பட்டுறீங்களா? உண்டு. அதாவது கர்ணன் இறக்கும்போது, கர்ணன் ஒரு மனிதன், அவர்கிட்ட வந்து ஒரு இறைவன் கேட்டார், கர்ணா நீ எனக்கு யாசகம் கொடு அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் தெரியும். என்ன யாசகம் கேட்டார்? நீ செஞ்ச தானத்தையும் தர்மத்தையும் எனக்கு யாசகமாக கொடு அப்படின்னார். அப்போ கடவுளையே நம்மள்ட்ட ஒரு மனிதர்கிட்ட யாசகம் கேட்கணும்னா நம்மளோட என்ன செயலாக இருக்கும்? இதுதான் நம்ம செய்யக்கூடிய தானமும் தர்மமும். இதுதான். அள்ளி கொடுக்க முடியாட்டாலும் பரவாயில்ல, கிள்ளியாவது கொடுக்கணும். 1000 பேருக்கு அன்னதானம் பண்ண முடியாலும் பரவாயில்ல, ஒரு 5 பேருக்கு நான் அதனால சொல்லுவேன் அடிக்கடி. நான் இப்போ நம்ம நிறையா புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகும்போது அங்கே அன்னதானம் ஏன் கொடுக்குறாங்க? கோயில்னு வந்துடா எதுவாக இருந்தாலும் பள்ளிவாசல் ஏதோ சர்ச்சை ஏதாவது அப்படி ஒரு இறைவன் இருக்கக்கூடிய இடங்கள் எதுக்கு அன்னதானம் பண்ணுறாங்க? அப்போ நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னா அதை முறையாக செய்யணும்.
அப்படி நீங்கள் வந்து ஒரு பெரிய கோயிலுக்கு செய்ய வேண்டிய ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு வந்து கோயிலை சுத்தப்படுத்தி ஆட்களை வச்சு சுத்தப்படுத்தலாம், இல்லை ஆலயத்துக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யலாம். ஒன்றுமே செய்ய முடியல, அந்த கோயிலில் ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடு, விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடு, அதை செய்யலாம். நான் சொன்ன மாதிரி 1000 பேரை கூப்பிட்டு யாகம் நடத்த முடியாதாலும் பரவாயில்ல, ஒரு 5 பேரை கூப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். ஸோ அப்படி செய்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு பாருங்கள், திரும்பவும் சொல்கிறேன், இறைவனே வந்து கையேந்து வச்சது, இறைவனையே வந்து யாசம் கேட்க வச்சது நம்ம செய்யக்கூடிய ஒரே செயல். கர்ணனை எப்படி கர்ணன்ட்ட எப்படி கேட்டாக்கா திரும்பவும் சொல்கிறது தானத்தையும் தர்மம். கர்ணன் அந்த அள்ளி அள்ளி கொடுத்தனால தான் அந்த அள்ளி கொடுத்த கர்ணன்ட்ட வந்து அதை கொடு அப்படி கேட்டார். அப்படி ஒரு எண்ணத்தை எனக்கு கொடுனார். அப்போ இறைவனுக்கு மிக பிடிச்ச, இறைவன்ட்டு இல்லாதவன் இறைவனுக்கு மிக பிடிச்ச மிக வேண்டிய செயல் தானமும் தர்மம். அப்படி நீங்கள் வந்து அள்ளி கொடுக்க முடியாதுனாலும் பரவாயில்ல, கிள்ளியும் கொடுக்க முடியாதுனாலும் பரவாயில்ல, கொடுக்க முடியலையே அப்படின்னு நீங்கள் வருந்துனீங்கன்னா ஆண்டவன் தானாக அவங்ககிட்ட வந்துடுவார். கொடுக்க முடியலன்னு வருந்தா கூட நீ அந்த நீங்கள் படக்கூடிய வருத்தமும் கூட நீங்கள் செய்கிற ஒரு புண்ணியம், உங்களுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய உங்களை சார்ந்த ஒரு புண்ணியம். அப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்க, முதல்ல இறைவன் நமக்கு தர்றது அருள். என்ன அருள்? மனசுல ஒரு இன்பம், மனசுல ஒரு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியை கொடுப்பார். இப்படி செய்கிறாரு என்ன அவங்களுக்கு, நீங்கள் உங்களுக்கு பெரிய பிரச்சனை, தலைபோகிற பிரச்சனை, அது அப்படியே வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அப்படி ஒரு பிரச்சனை நாளைக்கு இப்படி நடந்தால் நம்மளோட தலையெழுத்தே மாறிடுமே, நம்ம குடும்பத்தோட தலையெழுத்தே மாறிடுமே, தொழிலே மாறிடுமே, ரொம்ப சவாலான விஷயமாச்சே. ஒரு தீர்ப்பாகட்டும், வேறு ஏதாவது பிரச்சனையாகட்டும், இதை எப்படி சமாளிக்கிறது, கடவுளே நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படிங்கும்போது நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு சின்ன சின்ன புண்ணியங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கும். அப்போது உங்களுக்கு மிகப்பெரிய இமயமலை அளவுக்கு மிகப்பெரிய தொந்தரவு வந்து நிற்குது. அது எப்படி சமாளிக்கணும்னு தெரியாமல் இருக்கீங்க. நைட்டு தூங்கிட்டேன், விடிய காலம் எந்திரிக்கும் போது உங்களால் நம்ப முடியாது, அந்த பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் போயிடும். பெரிய மலையாக நினச்ச பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் அப்படியே பனிமாறு கரைஞ்சி போயிடும். இதெல்லாம் எப்படியும் சாத்தியம் நினைக்கிறீங்க? இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய இந்த தர்ம காரியங்கள் தான். அதனால் பரிகாரம், அந்த தர்ம காரியத்துக்கு 100 பேர் பரிகாரம் மேக்ஸ் அதிகபட்சம் பாருங்களேன். பரிகாரங்கள் செய்ய நம்ம ஒரு ஜோதிடரோ இல்லை நம்ம ஒரு ஆன்மீகவாதியோ சொல்லுவாங்க பரிகாரம் பண்ணுங்கன்னு. அந்த பரிகாரம் தானே பண்ணணும். அதை ஒரு சாதாரண நினச்சிடாம அந்த பரிகாரத்தை முழு மனதோட, முழு அன்போட, மன திருப்தியோடு செய்யணும். அவ்வளோதான். 5 பேருக்கு நான் ஒருத்தருக்கு செஞ்சால் கூட சார், மனிதனுக்கு தான் செய்யணும்னு சொல்ல. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நகரங்களில் வந்து மேலே வீட்டு மொட்டை மாடியில் குருவிகள் வருது, தண்ணி குடிக்கலாம். வெயில் காலம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓரளவு வந்துருச்சு, ஒரு கிண்ணத்தை தண்ணி கொண்டு வைக்கிறாங்க. அப்படி சின்ன சின்ன செயல்களில் கூட இறைவன் ஒளிஞ்சிருக்கார். அதனால் பரிகாரம் செய்கிறதுங்க பார்த்தீங்கன்னாக்க அதாவது நமக்கு வரக்கூடிய துன்பங்களை முழுசாக போகுதோ இல்லையோ, ஆனால் நிச்சயமாக அதோட வீரியத்தை குறைக்கும். அதோட வீரியத்தை குறைச்சி நீங்களே எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு, அதாவது தலைக்கு வர்ற பிரச்சனை நமக்கு தலைப்பாகட போச்சு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அப்பா தலைப்பாக தான் நம்ம கட்டியிருக்க துணி தான் போயிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தலையெடுக்க வந்தது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய தர்மமானது நிச்சயமாக உங்களை மட்டும் இல்லை, உங்கள் வம்சத்தையே காக்கும். அதனால் பரிகாரங்களை முழுமையாக செய்யுங்க. அது யார் சொன்னாலும் அது தயங்காமல் செய்யுங்க. நிச்சயமாக இந்த பரிகாரங்கள் திரும்ப சொல்கிறோம், துன்பத்தை குறைக்கிறது மட்டும் இல்லை, சில சமயம் துன்பத்தை தூக்கி எறிஞ்சிடும். அது உண்மைதாம்மா.
ரொம்ப அருமை சுவாமிஜி. அடுத்ததா இன்னொரு ஆன்மீக அன்பர் இணைப்பில் இருக்காங்க, அவங்ககிட்டயும் பேசிடலாம்.
தாராளமாக பேசுவோமா?
ஹலோ வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ வணக்கம்மா.
வணக்கம், சொல்லுங்கள்.
சுவாமிஜி இருக்காங்களா?
இருக்கேன், பேசு, நான் தான் பேசுகிறேன்.
ஆ சுவாமிஜி நமஸ்காரம். சுவாமிஜி.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சுவாமிஜி என் பேர் பாலா, திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறேன்.
சரி, சொல்லுங்கள்.
எனக்கு என்னன்னா, இப்போ வீட்டில் எல்லாருமே அடிக்கடி உடம்பு முடியாமையே போயிடுறாங்க சுவாமிஜி. ஒரு நான் ஆஃபீஸ் டென்ஷன் இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம்னா வீட்டில் வந்து எல்லாரும் ஏதாவது வாரத்தில் ஒரு 2 தடவை 3 தடவை யாருக்காவது உடம்பு முடியாமல் போயிடுது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுது, பிள்ளைகளுக்கு முடியாமல் போயிடுது. அடிக்கடி இந்த உடம்பு முடியாமல் போகிறது வருது சுவாமி. இதுக்கு என்ன தீர்வு, இது என்ன பண்ணணும்னு கொஞ்சம் சொல்லுங்க சுவாமி.
தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், இதுக்கான தீர்வை நான் சொல்கிறேன்.
ஆ சரிங்க சுவாமி.
ரைட். அதாவதுமா, இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிகமான பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. எங்கே போனாலும் மருத்துவமனைகளில் வந்து மக்கள் கூட ரொம்ப ஒழியுது. இது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த மண்ணில் என்ன விளையுன்னு இருக்கு. நான் அன்னைக்கு சொன்னது தான். தஞ்சாவூரில் கொண்டு ஆப்பிள் நட்டு வச்சு ஆப்பிள் முளைக்குமா? இல்லை தஞ்சாவூர் விளையில நெல்லை கொண்டு போய் காஷ்மீரில் வச்சா அது வளருமா? வராது. அப்போ நமக்கு மருத்துவம் சார்ந்த என்ன பண்ணால், முதல்ல உடனே நமக்கு வந்து கூடிய நோய்கள் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கெமிக்கல் மருந்துகளை இங்கிலீஷ் மெடிசன் நாடாமல் கூடுமான வரையும் நம்ம பாட்டி வைத்தியம் சொல்லுவாங்க, இயற்கை சார்ந்த நம்முடைய இந்த மண்ணை சார்ந்த எத்தனையோ உணவுகளில் மருத்துவம் இருக்குது, செடி கொடிகளில் இருக்குது. இப்போ சமீபத்தில் கொரோனா வந்தப்போ நம்ம எதை சாப்பிட்டோம்? எந்த இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டு பொழைச்சிக்கிட்டோம்? நம்ம மண்ணில் விளைஞ்ச நிலவேம்பு தான், நிலவேம்பு கசாயம் தான் குடித்தோம். இது சரியானங்க பெரியானு சொல்லக்கூடிய அந்த மாதிரி இயற்கை உணவுகளை சாப்பிடுங்க, இயற்கையோடு ஒன்றி வாழுங்க. மன உளைச்சல்களை, அதாவது லெஸ் லக்கேஜ் is more கம்ஃபர்ட்டும்பாங்க. அதாவது வழி பயணத்தில் குறைய லக்கேஜ் கொண்டு போனீங்கன்னா ஈஸியாக பஸ் விட்டு பஸ் மாறி போனால் ஈஸியாக போயிடலாம். 10 பேக்கை தூக்கிட்டு போனால் ரொம்ப கஷ்டம். அதனால் எல்லாம் கூடிய சீக்கிரமே சரியாயிரும். உள்ளத்துக்கும் உடலுக்கும் ஓய்வு கொடுங்க, நல்ல உணவை சாப்பிடுங்க. நீங்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காலபைரவர் நல்ல ஒரு அருளை கொடுப்பார்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சுவாமிஜி. பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களாகிய உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேணும்னு நினச்சிங்கன்னா திரையில தெரியக்கூடிய எண்ணுக்கு கால் பண்ணி சுவாமிஜி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி சுவாமிஜியை நேரில் போய் சந்திச்சிருங்க. இவ்வளோ நேரம் நிகழ்ச்சியில் பங்கேற்று இறையன்பர்களோட கேள்விகளுக்கும் என்னோட கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சுவாமிஜி. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. ஓம் காலதேவாய நமக. ஓம் காலதேவாய போற்றி.